ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு புளிச்ச மாவு போண்டா தயார் பண்ணலாம் வாங்க.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது. நம்ம வீட்டில் இட்லி மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சே பண்ணிக்கலாம்.
ஸ்நாக்ஸ். ஆ ம்
அதுக்காக தனியாக ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதில்லை.
ம்
இது வந்து ரெண்டு கரண்டி இட்லி மாவு, அதில் வந்து ஒரு கரண்டி வெறும் அரிசி மாவு அரிசி மாவு இதுக்கு இந்த கொஞ்சம் ஜவ்வரிசி ஊற வச்சுக்கிட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதா இந்த அளவுக்கு நான் வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன்.
ம் ம் அரிசி மாவு.
அதுக்கு தகுந்த மாதிரி ஜவ்வரிசி போட்டிருக்கேன். ஒரு பிடி ஜவ்வரிசி போதும். இது ரெண்டு கரண்டி இட்லி மாவு, ஒரு கரண்டி அரிசி உத்தா வெறும் அரிசி மாவு.
ம்
இதுக்கு வந்து ஒரு பிடி ஜவ்வரிசி ஊற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும் நைஸாக.
அரைச்சிக்கணும்.
ஓகே, இதை பார்த்தீங்களா, இப்படி இப்படி அரைச்சா போதும். இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி கூட கொஞ்சம் விட்டு கழுவி ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் சால்ட்டு
వేసిన తర్వాత మళ్ళీ క్లియర్గా చెప్పు.
கொஞ்சம் சால்ட்டு இது வந்து கொஞ்சோண்டு ஆப்பம் சோடா கொஞ்சோண்டு போட்டால் கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். இந்த இது போதும், இதுக்கு மிஞ்சி போடக்கூடாது. ஒரு கொஞ்சம் ஒரு சிட்டிக்கை, அவ்வளவுதான், அந்த அளவுக்கு போதும்.
ஜஸ்ட்
இதில் வேறு தாளிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வெறும் கொஞ்சம் ஜவ்வரிசி மட்டும் ஊற வச்சு அரைச்சி இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ரெண்டு கரண்டி இட்லி மாவு, ஒரு கரண்டி.
ம் இட்லி இட்லி மாவுன்னா கொஞ்சம் காலையில் எடுத்து வெளியே வச்சுக்கோங்க. ஈவினிங் நம்ம செய்யணும் அப்படின்னாக்கா மார்னிங்கே கொஞ்சம் கிண்ணத்தில் ஊற்றி வெளியில் வச்சுடுங்க.
ம்
இன்னும் கொஞ்சம் புளிப்பாக வரும். புளிச்ச போண்டாவுக்கு வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் மாவு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒரு கரண்டி வெறும் மாவு அரிசி, பச்சை அரிசி மாவு. இதை பார்த்தீங்களா, பச்சை மிளகாய் வெங்காயம் நான் இதில் மிக்ஸ் பண்ணுறேன். அவ்வளோதான்.
ரொம்ப சின்னதையாக கட் பண்ணிக்கணும், ரொம்ப பெரிய
ஆ பொடியாக, ரொம்ப பொடியாக கட் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும். இதுதான் இந்த பதத்துக்கு தான் நீங்கள் கலந்து வச்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப அப்படியே தண்ணி எண்ணெயில் போட்டிங்கன்னா அப்படியே எண்ணெய் இழுக்கும். அதனால வந்து இந்த இந்த ம இந்த பதத்துக்கே நீங்கள் எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கணும், போடக்கூடாது.
தண்ணி அதிகமாக போடக்கூடாது.
பார்த்தீங்களா, கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டியாக நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நான் எப்படி பண்ணியிருக்கேன்றது தெரியும். இதே மெத்தடில் பண்ணி பாருங்கள் நீங்கள். இதுக்கு நான் எவ்வளோ எவ்வளோ போட்டிருக்கேன்னு அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்தா தான் கரெக்டாக இருக்குது.
ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தா தான் கரெக்டாக தெரியும்.
இப்போது எண்ணெயில் நம்ம
கரண்டிலவே போடலாம்.
அப்படியே கரண்டில் போட்டுக்கலாம், இல்லை கையில் கூட எடுத்து போட்டுக்கலாம். நான் கரண்ட்லேயே போடுறேன். சின்ன சின்னதாக வேணுமுன்னா போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெருசு வேணுமுன்னாலும் போட்டுக்கலாம், அது நம்ம இஷ்டம். பார்த்தீங்களா? ஆனால் ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. ரொம்ப ஹையில் வச்சா இது ரொம்ப ப்ரௌன் கலருக்கு வந்துச்சுன்னா உள்ளே வேகாது.
ம்
கொஞ்சம் சிம்மில் வச்சு பண்ணாத உள்ளே நல்லா வெந்தும். இல்லைங்களா?
இல்லைன்னா மேலே வந்துடும், உள்ளே வந்து மாவு மாவாக இருக்கும்.
மாவு மாவாக இருக்கும், மேலே வந்து கலர் மாறிடும்.
மாதிரி
உள்ளே இருக்கிறது மாவு வந்து மாவாகவே இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்களா இப்படி இந்த ஜவ்வரிசி போட்டால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஆனால் புளிச்ச மாவாக இருக்கணும். ரொம்ப புளிப்பாக இருக்குது மாவு, நம்ம பசங்களுக்கு ஏதாவது டிஃபன் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த புளிச்ச மாவில் ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி அளவு வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு கரண்டி போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் தேவைன்னா ஒரு நாலு கரண்டி இட்லி மாவு போட்டிங்கன்னா ரெண்டு கரண்டி அரிசி மாவு போட்டுக்கோங்க. ரெண்டு புடி அளவுக்கு ஜவ்வரிசி ஊற வச்சு அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், அவ்வளோதான். கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சம் சோடா மாவு, அவ்வளோதான்.
சால்ட்டு
பார்த்தீங்களா? நல்லா ப்ரௌன் கலராக இப்படி வரணும்.
வேக வச்சுக்கணும்.
ம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த கையில் போட்டால் நல்லா குண்டு குண்டாக வரும். நம்ம கை ஏன் வைக்கணும், கரண்ட்லேயே போடலாமே. ஃப்ளேம் மீடியமாக வைக்கணும். ஹையில் வச்சாலும் அப்படியே மேலே கலர் மாறிடும், உள்ளே வேகாது. இப்படி சிம்பிளான மெத்தடில் டேஸ்டான ரெசிபி. நீங்கள் கரெக்டாக எப்படி பண்ணியிருக்கேன்றது நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டியாக பார்த்துக்கிட்டு இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியாக உங் நமக்கு ஒரு டிஃபன் கிடைக்கும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும் அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு.
இது தொட்டுக்கிறதுக்கு இந்த தக்காளி சட்னி நல்லா இருக்கும்.
தக்காளி சட்னி, அல்லம் சட்னி, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற சிலர் சாம்பார் வச்சு கூட சாப்பிடுவாங்க.
நல்லம் சட்னி.
ஒயிட் சட்னி, தேங்காய் சட்னி இருக்கு இல்லைங்களா, அதையும் வச்சு சாப்பிட நம்ம இஷ்டம். எது வேணுமானாலும் நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வேறு எதுவும் வேணான்னா ஒன்றுன்னா அப்படியே எடுத்து வெறும் வாயில் போட்டுக்கிட்டால் கூட நல்லாயிருக்கும்.
இதுதான் புளிச்ச மாவில் போண்டா. புளிச்ச மாவில் போண்டா. இருங்க எடுக்கட்டும். நல்லா இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு தான் அது சூடான எண்ணெயில் போட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப சூடாகக்கூடாது எண்ணெய். அதே மாதிரி ஹையில் ஃப்ளேம் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இது ஃப்ரை பண்ணணும், டீப் ஃப்ரை. பார்த்தீங்களா, இப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த மாதிரி கலர் சேஞ்சு மெதுவாக ஆனால் தான் உள்ளே நல்லா வெந்தும். இல்லைன்னா அப்படியே மாவு மாவாக இருக்கும், உள்ளே மேலே மட்டும் கலர் ப்ரௌன் கலருக்கு வந்துடும். பார்த்துக்கோங்க. இதுதான் புளிச்ச மாவு போண்டா.
தெலுங்குல புலி பொங்கரம்
குழி பணியாரம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து அப்படி கூட செஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து இன்னொரு மெத்தடில் செய்யலாம் அந்த குழி பணியாரம்ன்றது. இது வந்து நம்ம வீட்டில் புளிச்ச மாவு இருக்குது, ஆ
தட்டில் போட்டு வைப்பாங்க, அது புளி பணியாரம்.
புளிச்ச மாவு கொஞ்சம் இருக்குது, அதில் இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு போண்டா பண்ணிக்கலாம் டக்கு டக்குன்னு.
இது ஆயில்
யாராவது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசனை பண்ண வேண்டியது இல்லை. இட்லி மாவில் கொஞ்சம் ஜவ்வரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். ஜவ்வரிசி போட்டு இது ஜவ்வரிசி, பச்சை அரிசி மாவு, இட்லி மாவு, இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே இருக்கும். இதுக்காக கடைக்கு போய் எதுவும் வாங்க வேண்டியதில்லை. பார்த்தீங்களா, இதுதான் போண்டா.
புளிப்பு போண்டா.
இது இந்த கலருக்கு வரணும். இந்த இந்த மாதிரி ப்ரௌனிஷாக அந்த நமக்கு அந்த வெங்காயமே ஒரு ப்ரௌன் கலருக்கு வரும். அப்போ தான் அது நல்லா வெந்துடும். இருங்க, சூடாக இருக்கேன், கொஞ்ச நேரம் ஆகும். இந்த கரண்டில் பார்த்தீங்களா எப்படி கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும் இந்த ரெசிபி தயார் பண்ணுறதுக்கு. ரொம்ப நேரம் ஆகாது. நல்லா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.